அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். பட்டப்பேர் சூட்டலாமா, ஒருவருக்கு பட்டப்பேர் சொல்லி அழைக்கலாமா என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பட்டப்பேரை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான பட்டப்பேர் இருக்கிறது. ஒன்று என்னவென்றால், ஒருவரை நல்ல ஒரு நோக்கத்திற்காக அவருக்காக பட்டப்பேரை சொல்வது. உதாரணமாக அதுக்கு லக்கப்னு சொல்வார்கள். உதாரணமாக ஒரு தாய் தந்தையினுடைய மகனை குறிப்பிட்டு அபு முஹம்மத், முஹம்மதினுடைய தந்தை அப்படிங்கிற அமைப்பில் நாங்கள் ஒரு பட்டப்பேரை சூட்டுவது. இந்த பட்டப்பேர் சில நேரங்களில் நாங்கள் அதை சூட்டலாம். அதில் எந்த ஒரு மார்க்கத்தில் தடையும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பட்டப்பேரை தான் சூட்ட வேண்டாம் என்று சொன்னார். உதாரணமாக அபுல் காசிம் என்று சூட்டக்கூடாதுன்னு சொன்னார்கள். அடுத்ததாக இன்னொரு பட்டப்பேர் இருக்கிறது. மற்ற ஒரு நண்பருக்கு நாங்கள் ஒரு பட்டப்பேரை சூட்டுவது, ஆனால் அவர் அதை வெறுப்பார், அதை விரும்ப மாட்டார். அது அவருக்கு எதிர்மறையான கருத்தை தான் அவருக்கு கொடுக்கும். இப்போ உதாரணமாக ஒரு நண்பருக்கு நாங்கள் அவருடைய பட்டப்பேரை சொல்லி அழைக்கிறோம், ஆனால் அவர் கோவப்படுகிறார். காரணம் என்னென்றால் அதில் இருக்கக்கூடிய கருத்து ஒரு நல்ல ஒரு கருத்தாக, கருத்து நயம் உள்ளதாக இல்லை. இப்போ இதை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், லா யஸ்ஹரு கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு ஹைரம் மின்ஹும். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகசிக்க வேண்டாம், ஏனென்றால் அவர்களில் மற்றவரை விட மற்றவர்கள் சிறப்பானவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அதில் தொடர்ந்து வரக்கூடிய அந்த வசனத்திலே சொல்கிறான், பின்னர் வலா தல்மிசு அம்புசக்கும் வலா தனாபசு பில் அல்காப், நீங்கள் மற்றவர்களுக்கு ஏச வேண்டாம், அதே போன்று அவர்களுக்கு நீங்கள் பட்ட பேர் சொல்லி அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்ட நாங்கள் பார்க்குறோம். சொல்லிவிட்டு அதிலே சொல்கிறான், பிஅசல் இஸ்முல் ஃபுசூக்கு பாதல் ஈமான், ஈமானுக்கு பின்னர் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாவமாக இந்த நயவஞ்சகத்தனம் இருக்கிறது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லி காட்டி இது ஒரு நயவஞ்சகத்தனம் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை இன்னொரு முஸ்லீமுக்கு லா யுதுலிமு அநியாயம் செய்யக்கூடாது, அதே போன்று அவருக்கு ஏசக்கூடாது, அவரை பரிகசிக்கக்கூடாது என்றெல்லாம் செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல செய்திகளின் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் ஒருவருக்கு அழைக்கக்கூடிய அந்த பட்டப்பேர் அவருக்கு சிறப்பானதாக இருக்குமாக இருந்தால், அவரும் விரும்புவாராக இருந்தால் அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. சில நேரங்களில் ஒரு சுவாரஸ்யமாகவும் சிலருக்கு பட்டப்பேரை சொல்வார்கள், ஆனால் அவருக்கு அது பிடிக்கும். அப்போ அப்படியான நிலையில் நாங்கள் ஒரு பட்டப்பேரை சொன்னாலும் அதுவும் மார்க்கத்தில் தடை கிடையாது. நாங்கள் அழைக்கிற ஒரு பட்டப்பேர் அவருக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால், அதில் எதிர்மறையான கருத்து இருக்குமாக இருந்தால், அவரை தாக்க வேண்டும் என்று இருக்குமாக இருந்தால் அந்த பட்டப்பேர்களை சூட்ட முடியாது என்பதைத்தான் இதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.